இன்னைக்கு ஆச்சி சமையல்ல சம்மருக்கு குடிக்கிற மாதிரி கேரட் வச்சு சூப்பரான ட்ரிங்க் ரெசிபி ஒன்று பார்க்கலாம். இதுக்கு ஒரு கைப்பிடி போல் நைலான் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்து இதை அரை மணி நேரம் போல் ஊற வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஜவ்வரிசி சேர்த்துட்டு பத்து நிமிஷம் போல் ஊற வச்சுக்கோங்க. ரெண்டு கேரட்டாக தோல் எடுத்துட்டு நல்லா நைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது கூட ஒன்றரை டம்ளர் பால் எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் குக்கரில் சேர்த்துட்டு நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்துக்கலாம். ஊற வச்சிருக்க ஜவ்வரிசியை நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்துக்கலாம். ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறட்டும். அதுக்கடுத்து ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு தேவையான அளவு கிஸ்மிஸ் முந்திரி சேர்த்து பொன்னிறமாக வறுத்தெடுத்துக்கலாம். கேரட் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இது கொஞ்சம் ஆறின பிறகு ஜாரில் இந்த பாலோடையே சேர்த்துட்டு இனிப்புக்கு தேவையான அளவு சீனி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். வேக வச்ச ஜவ்வரிசி நல்லா ஆறிடுச்சு. இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்க கேரட் பேஸ்ட் சேர்த்துடலாம். தேவையான அளவு பால் சேர்த்துக்கோங்க. திக்காக வேணும் அப்படின்னா கொஞ்சமாக பால் சேர்த்துக்கோங்க. நான் நல்லா டைல்யூட்டாக தான் சேர்த்துருக்கேன். இது கூட வறுத்து வச்ச கிஸ்மிஸ் முந்திரி பருப்பு சேர்த்து கலந்து விட்டுறலாம். சர்விங் கிளாஸில் ஐஸ் கியூப் சேர்த்துட்டு இந்த கேரட் பால் சேர்த்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான கேரட் பால் ரெடி ஆயிடுச்சு. இந்த சம்மருக்கு இந்த மாதிரி ரெசிபிஸ் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.